ஹாய் ஹலோ மக்களே, கோயம்புத்தூர் பறக்கும் பாலம் ஜிடி நாயுடு பிஏஜி பாலத்துக்கு மேலே நிற்கிறப்ப நம்ம பிஏஜியோட கொடி பறக்குது. பிஏஜி டெக்கோடது இது. அப்படியே பார்த்தீங்கன்னா பிஏஜி டெக்லேருந்து மேலே ஏறுறோம். டிவைடெலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது வண்டி வேகமாக வந்தால் அதில் முட்டிடாமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்காங்க. அதுதான் கோயம்புத்தூர் பறக்கும் பாலம். நீண்ட நாட்களாக வெடி வெறி வெறியோடு மக்கள் காத்திருந்த பாலம் இது. இப்போ வந்து நம்ம மேலே நான்கு வழிச்சாலை அமைச்சிருக்காங்க. மேலே வந்துட்டு பாலம் நல்லா போட்டிருக்காங்க. சென்டரில் வந்து பூச்செடிகள்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே சும்மா போயிட்டு வரலாமே அப்படின்னு போனோம், நானும் என் நண்பரும். பாலம் நல்லாவே கட்டியிருக்காங்க. ஃபன்மால் ஃபன்மால்கிட்ட வந்துட்டு வரோம். ஃபன்மால்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபன்மால்கிட்ட ஒரு லெஃப்ட்டு திரும்புது, கீழே இறங்குற மாதிரி டைட்டல் பார்க் போகிறதுக்காக போட்டிருக்காங்க. ஹோப் காலேஜ் டைட்டல் பார்க் போய்க்கலாம். அதில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா மீண்டும் கோல்டு மில்ஸ் போகும். நல்லா போட்டிருக்காங்க. செவுரெல்லாம் நல்லா உயரமாக போட்டிருக்காங்க. ரைட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபன்மால். நல்லா பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போயே கொஞ்சம் காஞ்சிருச்சு. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கேவிபி பேங்க்கு. கேவிபி பேங்க்கிட்ட கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இறங்குனா அப்படியே லெஃப்ட்டில் கேவிபி பேங்க் வரும். அந்த டைட்டில் பார்க் போகிறதுக்கு பாதை போட்டிருந்தாங்களா அங்கேனா. வண்டி சும்மா தான் தான் போகுது, பெரிய லெவலில் ஒன்றும் சேக்கிங்லாம் இல்லை.
ஸ்பீடாக போனாலும் சரி.
டைட்டல் பார்க் ரோடு இது. டைட்டில் பார்க் அப்படியே கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு வண்டி. அவ்வளோதான் மக்களே, நாங்களும் அப்படியே லெஃப்ட்டில் கீழே இறங்கிட்டோம் கொடிசியாவில். என்ன ரீசன்னா அங்கே அதுக்கப்புறம்.